அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், கேட்ட வரம் உடனே கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தீபத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, அந்த தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், இந்த ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாம எவ்வளவு எளிமையாக நம்மளுடைய வீடுகள்ல வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை மிக மிக சிறப்பான ஒரு வெள்ளிக்கிழமையா நம்மளுக்கு வருது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து வளர்பிறை அஷ்டமியும் நம்மளுக்கு வருது. ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாள் இல்லைங்களா? இப்படி நாளைய தினத்தில் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. பொதுவாக ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னா அம்மனை விதவிதமா அலங்காரம் பண்ணி அநேக ஊர்கள்ல அம்பாளை வந்து வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொரு ஊர்களில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு ஒவ்வொரு விதமா அலங்காரம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு உகந்த இந்த ஒரு தீபத்தை ஏத்தணும் அப்படின்னா வாழ்க்கையில சகல செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், தரித்திர நிலைகள், வறுமைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இத்தனையும் அந்த ஒரு தீபத்தினால் நம்மளுக்கு அவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த தீபத்தை ஏத்தி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்ல இருந்தாலும் அது வந்து கண்டிப்பா நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பெண்கள் ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்குரிய மாதம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம பெண்கள் நம்மளுடைய வீடுகள்ல ரொம்ப எளிமையா எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எளிமையா சொல்லிடுறேன். காலையில, அதாவது நீங்க மற்ற நாட்கள் ஒரு ஏழு மணிக்கு மேல நீங்க எழுந்திரிச்சாலும் இந்த வெள்ளிக்கிழமைகள்லையாவது கொஞ்சம் நேரமா எழுந்திருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு அஞ்சு மணிக்கு நீங்க எந்திரிச்சாலே போதுங்க. அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு முதல்ல நீங்க குளிச்சுட்டு வந்துருங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய நிலை வாசலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணீரை அப்படியே தெளிக்காம அந்த தண்ணியில கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து அந்த தண்ணீரை வந்து வாசல்ல தெளிச்சு விட்டு நல்ல கோலம், அதாவது இந்த வெள்ளிக்கிழமைகள்ல புள்ளி வச்ச கோலம் போடக்கூடாது. இந்த ரங்கோலி கோலம் மாதிரி நாம போடணும். குறிப்பாக தாமரை பூ போடுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமி தாமரை பூவின் மேல் தான் அமர்ந்திருப்பாள் இல்லையா? அப்போ நம்ம மகாலட்சுமியை வரவேற்கும் விதமாக அந்த தாமரையை நம்ம வந்து வாசல்ல போட்டோம் அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நிலை வாசல்ல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, பூக்கள் வச்சுக்கோங்க, மகாலட்சுமி பாதம் வந்து வரைஞ்சுக்கோங்க. அடுத்தது அப்படியே நீங்க வந்து வீட்டுக்குள்ள வர்றீங்க அப்படின்னா இதை ஆடி முதல் நாளே நிலைவாசல்ல அந்த வேப்ப இலை மா இலை கட்ட சொன்னேன், தோரணம் இல்லைங்களா? மா இலை தோரணம் வந்து காஞ்சாலும் அதனுடைய தன்மையும் அந்த சக்தியும் அதனுடைய பவரும் அப்படியே இருக்கும். அதனால அதை நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். ஆனா ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் இந்த வேப்ப இலையை வந்து நம்ம மாத்திக்கிட்டே வரணும். அப்படி இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில புதுசா வேப்ப இலை தோரணம் வந்து நிலைவாசல்ல கட்டி விட்டுருங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டு பூஜை அறைக்கு உள்ள வந்துக்கோங்க. எல்லா சுவாமி படங்களுக்கும் ம- மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல நாம தீபங்கள் ஏற்றுவதற்கு நான் சொல்லியிருக்கேன், குத்து விளக்கும் ஏற்ற வேணும் அப்படின்னு. ஆனா நான் வந்து சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பா இந்த வெள்ளிக்கிழமை ஏத்தி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நீங்க கேட்ட வரத்தை உடனடியாக அம்பாள் கொடுப்பாள். அப்படிப்பட்ட ஒரு தீபம் என்ன அப்படின்னா மாவிளக்கு தீபம். இந்த மாவு இருக்குது இல்லைங்களா, பச்சரிசி மாவு நீங்க கடையிலேயே வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்ல வீட்லயே கொஞ்சமா பச்சரிசிய நல்லா கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அதை நிழல்லையே, அதாவது ஃபேன் காத்துலேயே நல்லா காய வச்சு ஒரு கால் பதம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி எடுத்து அதை மிக்சியில போட்டு அடிச்சு அதை சலிச்சு அது கூட கொஞ்சமா பொட்டுக்கடலை போட்டு அதையும் பொட்டுக்கடலை ஏலக்காய் கொஞ்சமா சுக்கு இது எல்லாம் போட்டு மிக்சியில ஒரு அடி அடிச்சு அதை வந்து நீங்க அந்த மாவோட சேர்த்து கலந்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம், இல்லை நம்ம ஒயிட் சுகர் தான் நீங்கள் சேர்த்துருக்கிறீங்க அப்படின்னாலும் அஸ்காவையும் நீங்கள் சேர்த்திக்கலாம். எது உங்களுடைய விருப்பமோ அதை சேர்த்து அதில் வந்து நீங்கள் பாகு மாதிரி காய்ச்சி அதுலேயே நீங்கள் விளக்கு மாதிரி மாவிளக்கு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி இதை இரண்டு விளக்காக பிடிச்சிக்கோங்க. ஒரு தளவாழை இலை போட்டுக்கோங்க. போட்டு அதற்கு மேலே இந்த இரண்டு நெய் தீபங்களையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மாவிளக்குல வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வச்சுக்கோங்க. அந்த மாவிளக்குல மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு அடுத்தது நெய்வேத்தியம். நிறைய இந்த அம்பாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துள்ளு மாவு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். நீங்க மாவிளக்கு செய்து வைத்தாலும் இன்னும் கொஞ்சம் மாவு மீதம் இருக்குது அப்படின்னா அதுல வந்து நாட்டு சக்கரை, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு கொத்து வேப்ப இலை அதை போட்டு அப்படியே நீங்கள் வந்து அந்த துள்ளு மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது சர்க்கரை பொங்கல், பாயாசம், இந்த மாதிரி இனிப்பு வகைகள் உங்களுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யலாம், அச்சதையால் அர்ச்சனை செய்யலாம், பூக்களால் அர்ச்சனை செய்யலாம், நாணயத்தால் அர்ச்சனை செய்யலாம். இதுல உங்களுக்கு எதெல்லாம் விருப்பமோ அதையெல்லாம் அர்ச்சனை செய்து அம்பாளை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதுல கலசம் வைக்கக்கூடியவர்கள் ஒரு கலசத்தில் செய்வதற்கு ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதுல சுத்தமான நீர், மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாசனை திரவிய பொடி வச்சுக்கோங்க. அதற்கு மேல வந்து தேங்காய், அதுல மஞ்சள் தடவி மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேல ஒரு கன்னி பூ வச்சுக்கோங்க. கீழே வந்து வேப்ப இலை இல்லைன்னா மா இலை வச்சு இந்த கலசம் வைக்கக்கூடியவர்கள் அந்த கலசத்தையும் நீங்க வீட்டுல வச்சு நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு அம்பிகையினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சாம்பிராணி தூபம் வீடு முழுவதும் போடுங்க. அம்பிகையை நினைத்து மனதார மண்டியிட்டு மடிப்பிச்ச கேளுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும், குழந்தை வரம் வேண்டுமா, இல்ல நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தைகளுக்கு வந்து திருமணம் நடக்கணும், இப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மாவிளக்கு ஏற்றி ஆடி வெள்ளியில அம்மன் கிட்ட நம்ம என்ன வரம் கேட்டாலும் அதை அம்பாள் அப்படியே கொடுப்பாள். அதனால கண்டிப்பா இயற்கைக்கு புறம்பாக எதையும் கேட்காமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பா கேளுங்க. அம்பாள் நிச்சயம் கொடுப்பாள். நம்பிக்கையோட நாளைய தினம் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை வீடுகள்ல ரொம்ப எளிமையா இந்த மாதிரி நீங்க வழிபாடுகள் செய்யலாம். இந்த மாவிளக்க கோவில்கள்ல ஏத்தலாமா அப்படின்னா தாராளமா ஏத்தலாம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று இந்த மாவிளக்கு வந்து நீங்க வீட்டிலேயே செஞ்சு எடுத்துட்டு போங்க. அங்க போய் பூஜைக்கு உண்டான தட்டு இல்லைன்னா வாழை இலையில வச்சு நீங்க இந்த தீபத்தை அம்பாளுக்கு ஏத்துங்க. அங்க வந்து அந்த தீபம் அணையிற வரைக்கும் அது அங்கேயே இருக்கட்டும். அதன் பிறகு குருக்கள் உங்ககிட்ட அந்த மாவிளக்கை கொடுத்துருவாங்க. நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து உங்களுக்கு முதல் முதல்ல உங்க வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுங்க. இல்லைன்னா நீங்க முதல்ல சாப்பிட்டுட்டு உங்க குடும்ப உறுப்பினர்களும் சாப்பிட்டுட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த மாவிளக்கை பகிர்ந்து கொடுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட வரத்தை அம்பாள் கண்டிப்பா கொடுப்பாள். நம்பிக்கையோட இந்த ஆடி வெள்ளிக்கிழமை இந்த மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.